இது மூணாவது பைப் அழுத்துனாங்க, தண்ணி வந்துருச்சு.
ஆ ஆ அதான் கருப்பு உடஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வீடியோ அனுப்பிச்சிங்களா, அதில் பார்த்தேன்.
அதான் நீங்கள் சொன்னீங்களே அந்த கருத்து.
சரி, அதுக்கப்புறமா கேப் வந்து இந்த நூற்றி இருபது இந்த மாதிரி ஸ்டேஜிங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
ஆ சரி
ஒரு நூற்றி இருபது அடியில் அந்த ஏரியாவில் வந்து ஒரு கேப் ஒன்று விழுந்துதுண்ணா.
ஆ
ஐயா, கரெக்டாக முந்நூறு அடியில் ஒரு கேப் ஐயா.
ஆ ஆ எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிக்கிது பிரதர், அதில் எதுவுமே மிஸ் ஆகலை.
எதிர்பார்த்தத விட அதிகமாக தான் அமைஞ்சுது ஐயா.
இந்த முந்நூற்றி அறுபதுல எதனா கேப் வந்துச்சா? ம்.
இப்போ நானூறு அடிக்கு கிட்ட வரும்போது விழுந்து தான்.
ஆ இது கண்ணுக்கே தெரிஞ்ச மாதிரி கிழக்கு மேற்குல கல் போகுது, அவங்க நிலத்துல தான் உள்ளே போய் கிராஸ் ஆகுதுன்னு தெளிவாகி போச்சு.
ம். சூப்பராக நேர் அது நேர் பகுதியிலே மாட்டிச்சு.
நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள முரக்கம்பட்டுங்கிற கிராமத்தில் வெங்கடேசன் என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நாம் எப்படி நீரோட்டம் பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதனுடைய சுற்று வட்டத்தை பார்ப்போம். இந்த பக்கம் சுமார் ஒரு நாலு கிலோமீட்டரில் திருத்தணி இருக்குது. இது வந்து தெற்கு பகுதி. இது வந்து திருப்பதி போகிற ரூட்டு. இது மேற்கு பகுதி. இது வந்து வடக்கு பகுதி. இது வந்து கிழக்கு பகுதி. இந்த இடத்துல இவருடைய தோட்டத்தில் இங்கே தான் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வச்சுருக்குறோம். இது வரைக்கும் பாருங்கள், இது ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அதோ நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க இடத்துல இந்த கால்வாய் கீழே வந்து இரண்டாவது பாயிண்ட் இருக்கும். பார்ப்போம், உடனடியாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சந்திப்போம்.
ஹலோ, நான் பாயிண்ட் வச்சுருந்தேண்ணா.
ஆ
ஆ போர் வண்டி வந்திருக்குண்ணா.
உங்களை தான் எதிர்பார்த்தேன். நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் இல்லை, நான் திரும்ப திரும்ப அங்கே தான் பண்ண வேண்டியதாக வெங்கடேஷுக்கு.
ஆ இதான் என் நம்பர், இதான் என் நம்பர், இதான் என் நம்பரு.
வண்டி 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 வந்துருச்சிங்களா?
ஆ வந்துச்சு, வண்டி வந்துச்சு.
சரி, இது அந்த பாயிண்டில் இது ஒன்றாவது பாயிண்டில்
ஒன்றாவது பாயிண்ட் போட்டுமா இல்லை அந்த ரெண்டாவது எங்கே?
ரெண்டு ரெண்டுமே ரெண்டுமே நல்லா இருக்குது.
ஆ ஆ
நம்ம ஒன்றாவது உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் விட்டுக்கலாம். ஒன்றாவது கிணத்து பக்கம் விட்டுக்கலாமா? ஏன்னா கிணத்துல நாளைக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு அவங்க கூட்டு கிணறா இருந்தால் நமக்கு கொஞ்சம் தொலை இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு நினச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதுதான் நான் அங்கேயே போட்டுக்கிறேன் ஐயா.
எங்கே போட்டுக்கிறீங்க?
ரெண்டாவது பாயிண்ட் வச்சுங்க பார்த்தீங்களா, அந்த வெண்டை காவா பக்கத்தில் இங்கே போட்டுக்கலாம்.
ஆ ஆ ரெண்டாவது பாயிண்டா?
ஆ
அதுதான் உங்கள் சாய்ஸ் தான், எனக்கு எதுவும் இல்லை.
ரெண்டு தண்ணி நல்லா இருக்குல்ல, அது போதும்.
ரெண்டும் நல்லா இருக்குது. அது ரெண்டும் ஒரே சரம் வந்து கிழக்கு மேற்குல போகிறது இருக்குது.
ம் ம்
நம்ம என்ன பண்ணாலும் அந்த ஃபஸ்ட்டு ஒரு நூறு அடியில் நல்லா கவனமாக பார்த்துக்கணும். அது எந்த அளவுக்கு கல் உடையுதுன்றதை வச்சு தான் அடுத்தடுத்த ஸ்டெப் ஓட்டணும்.
ஆ சரி ஓகே.
இதான் வாட்ஸ்அப் நம்பரு, எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க ஃபோட்டோ டக்கு டக்குன்னு.
ஆ சரிங்க ஐயா. வாட்ஸ்அப் நம்பர் இதுவா?
ஆ, இந்த நம்பர் தான்.
ஆ சரிங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க ப்ரோ?
சார் இப்போ வைக்கிறாங்க அந்த போரு. இப்போ செட்டிங் போட்டாங்கன்னா வைக்க வேண்டியது கரெக்டாக ஒரு ஆறு அஞ்சு ஆறு பத்துக்குலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ண முடியுமா? ஒரு ஆறே முக்காலுக்கு மேலே ஏழு மணி அப்படி ஆகிற மாதிரி.
ஏழு மணி வரையுமா?
சரி, டைம் ஆகிடும்ல.
ஆ ஆகிடும் ஆகிடும்.
பூ பூஜை கீஜை நீங்கள் எதனா பண்ணுறதா இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணிங்க.
ஆ சரிங்க. இப்போ பூஜை போட வேணான்றீங்களா?
ரெடி பண்ணி ஏழு மணிக்கே விடுங்கன்னு சொன்னால் அவங்க விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அரை மணி நேரத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணிக்குவாங்க.
ஆ சரிங்கய்யா.
ஒரு ஏழு மணிக்கே விடுங்க. ஏன்னா இப்போது இதான் நேரம்னு ஒன்று இருக்குதுல்ல, லக்னம் பார்க்குற பார்க்கணும்ல.
ஆ ஆ ஆ
அதனால மேஷ லக்னம் முடிஞ்சு போகுது. இன்னொரு என்ன ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் இருக்கும்.
சரி ஆகட்டும் ஐயா. அப்போ
அது முடிஞ்சிட்டு ஒரு ஏழு மணிக்கே ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிங்க. ஸ்டார்ட் பண்ணுறப்ப டைம் பாரு.
ஆ சரிங்க.
எல்லோரும் தொலா போக சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, அந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கோ.
ஆ சரிங்கய்யா.
ஆ, ரிஷப் லக்னத்தில் விட்டுடலாம்.
சரி.
ஆ சரி.
ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
ஆ, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ
அப்போ இப்போதானா?
ஆ இப்போதான் இப்போதான்.
சரியா ஏழு. ஆ
ஆ
சரி சரி.
ஐயா வந்துச்சு ஐயா.
Hello
video video
bro, hello hello hello.
Hello,
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
நாற்பது அடியிலே வந்துச்சு. ஒன்று
நாற்பது அடியில்
ஒன்று ஒரு ஒரு ஐம்பத்தி மூணாவது ஆயிடுனாங்க மூணாவது பைப்பு.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, கேட்க மாட்டேங்குது.
மூணாவது மூணாவது பைப்பு அழுத்துனாங்க, தண்ணி வந்துச்சு.
ஆ ஆ சரி, வீடியோ எடுத்து அனுப்புங்க. ஒரு அஞ்சு செகண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ இதோ அப்படியே வாங்க.
ஆ
தண்ணி கேசிங் பைப்
போட போகிறாங்க.
அதான் கெட்டி ஆரம்பிக்குது. சரி, அதுக்கு அடுத்தது கேப் உடையுதான்னு பார்த்துன்னே இருங்க.
ஆ ஆ சரிங்க ஐயா.
இதில் இப்போ அந்த போனதை பார்த்தாலே தெரியுமே எவ்வளோ தண்ணி வருதுன்னு எனக்கு இதில் தெரியல.
ஆ ஒன்றரை இன்ச்சு வரும்ண்ணா.
ஒன்றரை இன்ச்சு வரும். ஆ, அதான் கருப்பு உடஞ்சிக்கிற மாதிரி இருக்குது.
ம்
நீங்கள் வீடியோ அனுப்பிச்சிங்களா, அதில் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், கருப்பு இருக்குது. அதான் நீங்கள் சொன்னீங்களே அந்த கருப்பு இருக்குது.
ஆ, அதான் அந்த ரோடு இதுலேருந்து வர கல் தான்.
ஆ அதே அதே தான் அதே தான்.
சரி, அதுக்கப்புறமா கேப் வந்து இந்த நூறு நெருங்கும் போது நூற்றி இருபது இந்த மாதிரி ஸ்டேஜிங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
ஆ சரிங்க ஐயா.
அது நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் தான் கையில் எடுத்து அந்த போட்டோங்களை அனுப்பணும் அந்த மண்ணை.
ஆ சரிங்க அனுப்புகிறேன்.
ஸ்டார்ட் ஆகும்போது சொல்லுங்கள். நான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன், சகலையோட நிலத்துல இருக்கிறேன்.
ஆ சரிங்க.
நைட்டே வந்து அங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் இங்கே இருந்தேன். நாங்கள் பார்த்துக்கினே இருக்கிறோம். உங்கள் பாட்டுக்கு அங்கே என்ன நடக்குதோ அமுச்சினே இருங்க தகவலை.
ஆ சரிங்க.
ம் சரி.
தண்ணி நாற்பத்தஞ்சு அடியில் வந்துருக்குண்ணா தண்ணி.
ஆ ஆ அதுக்கப்புறம் கேஸிங் போட்டிருந்தாங்கல்ல,
ஆ கேசிங்லாம் போட்டு ஓட்டி நிற்கிறாங்க.
இப்போ ரன் பண்ணிட்டாங்களா?
ஆ ரன் பண்ணா ஓடினாரு.
எத்தனை ஒரு ஆடு போய்க்குதா?
இப்போ இது போட்டாக்கா ஆறாவது ஆறு ஆறு ஏழாவது ஆறு.
சரி, மறுபடியும் கேப் கட்டாச்சா இல்லையா?
ஒரு நூத்தி இருபது அடியில ஒரு தண்ணி ஃபுல்லா வந்துட்டு அப்புறம் கம்மியாயிடுச்சு.
கம்மி ஆயிடுச்சா?
அது அந்த ஏரியாவில் வந்து ஒரு கேப் ஒன்று ஊஞ்சுதுன்னா அது கொஞ்சம் நீ நீர் தேக்கம் போலுக்குது.
ஆ
ஹலோ,
ஆ ஆ கேக்குது கேக்குது.
நீர் தேக்கம் போல இருக்குது.
ம்
நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ஃபுல்லா போச்சு மூணு நிமிஷம் தண்ணிக்கு.
ம் ம்
மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி வந்துச்சு.
அது ஏன்னா ஸ்ட்ரக் ஆகி வந்திருக்கும்.
ஆ
கேப் இருந்துச்சு அந்த இடத்துல,
ஆ ஒரு கேப் ஒன்று ஊஞ்சுது.
மண் எதுனா மாறிச்சாங்க?
கரும்பாறை வந்து இருந்தது, வெள்ளைப்பாறை ஊஞ்சுது.
அப்படியா, மாறி போச்சு அந்த கரும்பாறை.
கரும்பாறை மாறிட்டு வெள்ளைப்பாறை வந்துச்சு.
சரி, அதுல கரெக்டா கேப் எங்க இருந்துச்சு கவனிச்சியா?
நான் வந்த பேரு நூறு அடி ஓட்டு இருந்தாங்கண்ணா. நான் கேட்டதுக்கு நாற்பது அடின்னாங்க. அதுக்கப்புறம் நூத்தி அறுபது அடி நூத்தி இருபது அடின்னாங்க.
ஆ,
அப்ப இருந்து அதே தண்ணி தான். அவர்கிட்ட துட்டு இல்லையா, முந்நூறு அடி வரையும் போட்டு நிப்பாட்டிக்கிறேன்றாரு.
அப்படியா?
ஆ
சரி, மொத்த டோட்டலா எவ்வளவு போகுது இப்போ?
முந்நூறு அடி போடுறேங்கிறாங்க.
டோட்டலா எவ்வளவு இன்ச் தண்ணி போகுது இப்போதைக்கு?
ரெண்டு இன்ச் தண்ணி போகுதுண்ணா.
ரெண்டு இன்ச்சு. நானும் அதான் கணக்கு பண்ணேன். ரெண்டு இன்ச்சு வரும்னு சொல்றாங்கன்னு சொல்லி அந்த தம்பி.
ஆ ரெண்டு இன்ச்சா?
ரெண்டு இன்ச்சு வரும்னு சொல்லியிருந்தாங்கண்ணா அப்படின்னு அப்படி அந்த தம்பி.
இல்ல இல்ல ரெண்டு இன்ச் தண்ணி கேரண்டியா போகுது.
நல்லா சப்ளை ஆகுமா பாத்தியா?
போதும் போதும், தலை மேல வரலாம் அது அவருக்கு.
ஹலோ பிரே, எங்க இருக்கிறா?
சொல்லுங்கண்ணா. வீட்டுக்கு வந்துட்டேண்ணா.
என்ன
பூ எடுத்துன்னு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி. இது பாயிண்ட்டு தொலைவாயிருந்து
சொல்லுவா, அந்த அவருக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே?
தொலைவாயிருந்து வீடியோ எடுக்கவே காணும். அந்த பாயிண்ட் எங்கே ஓடுதுன்னு கரெக்டாக தெரியல.
அப்படியா?
பார்க்குறவங்களுக்கு பாயிண்ட் வச்சுட்டு ஒன்று இருந்தால் வேறு ஓடுற மாதிரி ஒன்று எடுத்து வீடியோ போடுவாங்கன்னு நினைப்பாங்க.
ஆ அப்படியா?
சரி, ஓடிங்க தான் நின்றுச்சா தெரியுமா?
ஆ என்னண்ணா?
ஓடிங்க தான் நின்றுச்சா பா பாயிண்ட்டு?
ஓடி முந்நூறு அடி ஓட்டுறேன்னாரு.
சரி, இது போட்டு பார்க்குறேன்.
ஆ ஆ அதே போதுண்ணா, தண்ணி நல்ல தண்ணி தானே.
ஆ ஆ சரி, இது பார்க்குறேன் இரு.
ஆ சரி.
ஆ ஆ
ஐயா கரெக்டாக முந்நூறு அடியில் ஒரு கேப் ஐயா.
புரியல.
கரெக்டாக முந்நூறு அடியில் ஒரு கேப்பு
ஆ, சந்தோஷம். இப்போ தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு?
வரும் ஐயா, ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே.
ஆ, அதுதான் கொஞ்சம் ஆ
சரி, அதான் முந்நூற்றி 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 ஐம்பதில் ஸ்டாப் பண்ணிக்கலாமா?
எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூற்றி அறுபது அடி போட்டு விடுங்க.
எவ்வளோ?
முந்நூற்றி அறுபது போட்டுங்க.
ஆ சரிங்க ஐயா.
காரணம் என்னென்னா, ஓட்டின பிறகு நிறுத்தணும்னா தண்ணி சப்ளை ஆகாது சாமி.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா. அதான் அதான் முந்நூற்றி அறுபது போட்டு ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ஆ, முந்நூற்றி அறுபது ஓட்டு தாராளமாக ஓட்டணும், புரியுதா?
ஆ சரிங்க ஐயா.
ஏன்னா
இப்போ முந்நூற்றி இருபது இறக்கிக்கிறாங்க.
ஆ ஆ எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிக்கிட்டு போயிரு, அதில் எதுவுமே மிஸ் ஆகலை.
எதிர்பார்த்தோட அதிகமாக தான் அமைஞ்சுது ஐயா.
அது அதிகமாக இருக்குது. தண்ணி எப்பவுமே கம்மியாக தான் சொல்லுவோம்.
ஆ சரிங்க ஐயா.
அது மேட்ரு என்னன்னா, எனக்கு நாற்பத்தஞ்சு அடின்னு வந்தது பார்த்தீங்களா, என் மனசு கேட்கல, அந்த பாயிண்ட் உடனே தோணுது இருந்துச்சு எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
நல்லபடியாக நான் எதிர்பார்த்த மாதிரி இருக்குது, ஒன்றும் அது கவலையே இல்லாட்டும்.
ஆ சரிங்க ஐயா.
ஆ, அது எங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ரெண்டாவது பாயிண்ட் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ஆ ஆ
ரோட்லேருந்து வண்டி விட்டு இறங்கி வரும்போது எனக்கு அந்த சரம் அங்கே போகிறது மனசுக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
ஆ சரிங்க ஐயா.
ஏன்டா நம்ம வந்ததை வந்ததை விட்டுட்டு நம்ம ஒன்றாவதுல ட்ரை பண்ணிக்கிறேன்ட்டு தான் ரெண்டாவது பாயிண்ட் வைக்கலான்ட்டு அங்கே போனேன்.
சரிங்க சரிங்க ஐயா.
அங்கே போகும்போது நாற்பத்தஞ்சு அடி நாற்பதுன்னு காட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு சொல்லக்கூடாது எப்பவுமே, உடனே
ஆ ஆ ஆ
மதி மைண்டில் ஆகிடுவாங்கன்றதுனால நான் மறைச்சிட்டேன்.
ஆ சரிங்க.
நல்லா இருந்தது. நீங்கள் போயிட்டு வீடியோ எடுங்க, பாயிண்ட்டு முழுசாக தேர்ன பூர்ணமாக ஓட்டிட்டு நிறுத்துங்க.
ஆ ஆ ஓகேய்யா ஓகேய்யா.
ஆ சரி.
நானூறோட க்ளோஸ் பண்ணிடுறேன் ஐயா.
ஹலோ,
நானூறு நானூறோட க்ளோஸ் பண்ணிடுறேன்.
நானூறே ஓட்டிங்களா?
நானூறு ஓட்டம்
அதுதான் நான் ஒரு முந்நூற்றி எண்பதாவது போடுங்க அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன். இன்னும் முந்நூற்றி அறுபதுல எதனா கேப் வந்துச்சா?
எதுவும் வரல ஐயா. அந்த முந்நூறு வந்தது பாரு, நல்ல கேப் ஐயா.
அப்படியா?
ஆ அது இந்த ரெண்டு கேப்புக்கு அது ஒரு கேப் சமம்.
அப்படிங்களா?
ஆ நல்லா வந்து ஸ்லோவாக
இப்போது வண்டி நின்றுச்சா ஓடிங்குதா?
ஓடிங்குது ஐயா.
அந்த ஃபைனல் வீடியோ அந்த கேமராவை கரெக்டாக முன்னாடி நின்றுங்கன்னா தண்ணி ரன்னிங்கில் போகும்போது எடுங்க.
இப்போ இப்போ எடுக்கட்டுமா?
ஆ, ரன்னிங்கில் போர் வண்டி அலைக்கும் போதோ இல்லை வேறு ஏதோ கழுவும் போதெல்லாம் அது வேணாம்.
ஆ ஆ
கரெக்டாக அப்படியே ரன்னிங்கில் பாதி ராடில் ஓடின்னு இருக்கும்போது தண்ணி.
ஆ இருங்க இருங்க, இப்போ பாதி ராடு தான் ஓடுது, அப்படியே இருங்க.
ஆ எடுத்துங்க, நல்லா எடுங்க, ஒரு ஒரு நிமிஷம் எடுங்க.
வச்சுறேன். ஆமாங்க ஐயா.
ஆ பிரதர் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சுது ஐயா.
எத்தனை அடி முடிச்சிங்க கரெக்டாக?
ஆ நாற்பது நானூறு அடி போகுதுன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டோம்.
நானூறு அடியோடு முடிச்சிட்டிங்களா?
ம்.
ஃபைனல் வீடியோ எடுத்தீங்களா அந்த ராடை?
அதான் ராடு எடுத்து அனுப்பிச்சேனே.
சின்னதாக ஒரு பதினஞ்சு செகண்ட் எடுத்தீங்களா அதுவா?
அது இல்லைங்களே, மறுபடியும் ஒரு செகண்ட் அனுப்பிச்சுங்க, ஒரு நிமிஷம் அனுப்பிச்சேனே. ஒரு நிமிஷம் முப்பது செகண்டு.
கடைசி எதுவும் தெரியலையே, வரலையே.
சரி அது இருங்க, பார்த்து அனுப்பிவிட்றேன்.
பாருங்க, இது அனுப்பிச்சிட்டிங்களா வண்டி இன்னும் இல்லையா?
இல்லை இல்லை, அனுப்ப போகிறேன்.
சரி பொறுமையாக பாருங்க, அனுப்பிச்சிட்டே பாருங்க.
கேஷிங் கேஷிங் போயிட்டு ஆ
ஆ சரி.
ஆ
பிரதர் அனுப்பிச்சிட்டிங்களா வண்டியை? ஹலோ.
ஆ அனுப்பிச்சிட்டேன் ஐயா. அந்த காசு தான் கொடுக்கணும், அந்த நகை வைக்கிறது போயின்னுக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி போய் வாங்க. அந்த வீடியோ வராமல் இருக்குது, அனுப்புங்க.
ஆ சரிங்க ஐயா.
எனக்கு அனுப்பிச்சிட்டு எத்தனை அடி எத்தனை அடி கரெக்டாக கேப் இருந்துச்சுன்னு கொஞ்சம் நோட் பண்ணணும். அதுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிங்கய்யா.
கரெக்டாக வந்து ஐம்பது ஐம்பது அடியில் ஒன்று, அப்புறம் நூற்றி பத்து,
ஆ ஆ ம்
அப்புறம் முந்நூற்றி இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது இருந்ததா?
ஆமாம், அதுதான் நல்ல தாரி.
ஆ ம் ம்
இப்போது நானூறு அடிக்கு கிட்ட வரும்போது விழுந்து தான்.
ஆ
அதை அதுக்கப்புறம் அவன் சொல்லவே இல்லை எதுவுமே.
ஆ
அதோட சரி போதும்ன்ட்டேன். அதோட எடுத்துட்டாரு அவர்.
சொல்லியிருந்தாருன்னா அப்படியே ஆயிடுச்சு சொல்லிட்டு போகிறோம் ஐம்பது அடி.
அப்படியா?
ஆ ஆ
என்னங்க பிரதர், அதுக்கு தான் நான் உங்களை பார்க்க சொல்கிறது. ஏன்னா கிட்ட போயிட்டு கேப் வரும்போது நிறுத்தக்கூடாது. சரி விடுங்க, அது மண்ணு.
இப்போ இப்போ சொல்கிறாரு, அது எடுத்துகிட்டு போகிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது.
ஆ
இது அப்பயே சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது அடி ஆக்கிட்டு இருக்கும்.
அது நல்ல கேப் இருக்கு. இப்போ எத்தனை இன்ச் தண்ணி வருமா?
இல்லை இல்லை, மூணு இன்ச்சு வரணும்.
மூணு இன்ச்சு வரும் தாராளமாக. அது நல்லா ஃபோர்ஸாக ஐநூறு அடி அடிச்சிருந்தோம்னு வச்சுக்கேன், தண்ணி பட்டாசு கொளுத்து இருக்கும் பாயிண்ட்டு.
ஆ ஆ அப்படிங்களா?
மண் போன மண் மேலவே பார்த்துட்டேன். அதை எதிர்பார்த்தது அருமையாக இருக்குது மண்.
ஆ ஆ
அந்த பிளாக்கும் ஒயிட்டு கலக்குது பார்த்தியா?
ஆ ஆ
செம்மையாக சந்தோஷமாக இருந்தது. மேலே பா அந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஒன்று ஐம்பது செகண்ட் அனுப்பிச்சிருந்தியா,
ஆ ஆ
அதில் பார்த்தா அந்த கருப்பு அனுப்பிச்சிது.
ஆ சரி, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணட்டா?
சரி இப்போ ரிலாக்ஸாக எல்லா வேலையும் முடியும்.
ஹலோ.
ஆ ரிலாக்ஸாக போயிட்டு பாரு எல்லா வேலையும்.
ஆ சரிங்க, நான் ஃபோன் பண்ணுறேன்.
அப்புறமா லைனுக்கு வரேன்.
ம்.
ஆ ஹலோ,
சொல்லுங்கண்ணா.
என்னங்க பிரதர் தூங்கிட்டீங்களா?
இல்லைண்ணா, இப்போ தான் செல்லு எடுத்துன்னு வந்தாங்க, சிம்மு போட்டு உங்களை பார்த்துன்னு இருந்தேன்.
அப்படியா? அந்த வீடியோஸு ஃபஸ்ட்டு நான் பாயிண்ட் பார்க்கும்போது எடுத்தேன்ல,
ஆமாம்
என் மொபைலில் கொஞ்சோண்டு எடுத்தேன். இப்போ அது சார்ஜர் ஆஃப் ஆகிடுது, உன் மொபைலில் எடுத்துக்கிறல,
ஆமாம்.
அதுதான் அனுப்பிச்சி வைப்பீங்கன்ட்டு ஃபோன் பண்ணேன்.
அது ஒய்ஃபு செல்லில் இருக்குது, ஊருக்கு போயிட்டுருக்குறாங்க. நான் அனுப்ப சொல்கிறேன், எனக்கு அனுப்ப சொல்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு அனுப்பிச்சாங்கன்னா நான் உனக்கு அனுப்ப.
அந்த நம்பர்லேருந்து அப்படியே அவங்களுக்கு அனுப்ப தெரியாதா?
ஆ ஆமாம், இருக்குதுல்ல உங்கள் நம்பரு கரெக்டு, நான் அனுப்ப சொல்கிறேன்.
அதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
ஆ.
ஆ
இந்த ஒன்றாவது பாயிண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாமல் தம்புஷு.
ஆ
அந்த கோட்டானை வேற அடிச்சுட்டு எனக்கு மனசு வேற செம்ம கடுப்பாயிடுச்சு அந்த இடத்துல.
ஆ
யாரோ பாயிண்ட் வச்சுக்கிறாங்க போல நினச்சின்னு அதை அதை மெயின் பண்ணி நம்ம போகக்கூடாதுன்ட்டு
ஆ ஆ
நான் எதாச்சும் தேடுற மாதிரி போயிட்டு அந்த இடத்த வச்சேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை.
ஆ அந்த கல் ரோடு ஓரமாக குண்டு குண்டாக பார்த்தோம் பாரு, அதுக்கு நேராக நேர் நேராக இருக்குது.
அது என்ன நல்ல விஷயம் அது கேளு.
ம்
இந்த பாயிண்ட் வச்சுட்டு நம்ம நான் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு ஏன் போனேன்னா,
ம்
இது திருப்தி இல்லை நமக்கு. ரோட்லேருந்து இறங்கி வரும்போதே அந்த பக்கம் ஏதோ காட்டுச்சு, அப்படியே ஒரு மனசு பயங்கரமாக ஈர்த்துச்சு.
ம்
அதனால அது எதுனா அங்கே எதனா இருக்குதா பார்க்கலான்னு சொல்லிட்டு காவாயிலே போனேன்னா,
ம்
போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த சில பாயிண்ட் அடிக்கணக்கே நம்ம போகலன்னா கூட நாற்பத்தஞ்சில் அப்படியே தண்ணீர் இருக்குதுன்ற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
ம் ம். உங்களை விட்டு வந்து அப்புறமா அப்போ அவர்கிட்ட சொன்னேன்.
இது கே இரு
அவர் தொண்ணூ தொண்ணூறு ரெண்டு சொன்னார் அண்ணன், ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஐம்பது அடியிலே வந்துடும் தண்ணி அப்படின்னு.
நாற்பத்தஞ்சு அடியில் ஈர்க்குதுன்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்
அதுவும் அது நல்லா ஏதோ வெள்ளையா தெரிற மாதிரி அப்படியே ஒரு ஈர்ப்பு ஈர்த்துச்சு. என்னால் என்னால் ஓ ஓ ஏ ஏமலை ரொம்ப நாளுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு உணர்வு கிடைச்சிக்குது,
ம் ம் ம்
நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால தான் வச்சுட்டேன் அதை.
ம் புதன்கிழமை ஃப்ரீயாண்ணா?
வச்சுட்டு இரு இரு வச்சுட்டு என்ன பண்ண தெரியுமா, அவங்க கிட்ட நான் சொல்லும்போது தொண்ணூறு தான் சொல்லியிருப்பேன்.
ம் ம் ம்.
காரணம் ஏன்னா நாற்பதுல வரலன்னாவே உடனே அப்படியே உடனே வேற மாதிரி ஆயிடுவாங்களே.
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் போர் போடாதவங்க, அவங்களுக்கு மேலே தான் தண்ணி கேட்குறாங்க அவங்க.
அது இல்லை, நாற்பதுல நான் சொ நாற்பத்தஞ்சுல சொல்லிவிட்டு சொல்லிவிட்டுன்னு வச்சுக்கோ, கேப் ஒன்று ஒன்று உடஞ்சிக்கினே போய் தான் ஃப்ரெஷ் ஆகும் தொண்ணூறுக்குள்ள.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி சொல்லக்கூடாதுன்ட்டு தான் நான் தொண்ணூறா சொல்லிட்டேன் அவங்களுக்கு. மேல் கேப் உறுதி.
ம்
அது இல்லாத நமக்கு கல் வந்து மேல மேற்கிருந்து ரோடு ரோட்லேருந்து கீழே கல் இறங்குது இல்லை,
ம் ம்
இந்த நிலத்துக்கா வருதுன்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன்ல நம்ம அங்கே வரும்போதே.
ம்
இது எப்படி பார்த்தாலும் மேல் கேப்பு வே போகிறது கருப்புல உறுதின்னு முடிவாயிட்டேன்.
ம்.
ஆனால் நான் எப்படி எதிர்பார்த்து உடஞ்சா இந்த கருப்பு நல்லா இருக்குன்னு நினச்சினோ அப்படியே உடஞ்சி போச்சு அது.
ஆமாம், கருப்பு தான் அப்படியே ஆச்சரியப்படுறேன் கூட. அவர் கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க.
யாரு?
நான் தலைவர் வெயிட் பண்ண அவர் தினகரன்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
ஆ ஆ
அவர் அவர் தான் பார்த்தாரு, வந்தார்.
கருப்பு பார்த்தாரம்மா அதை பாயிண்ட்ல ஓடும்போது. ஆ ஆ
வந்து பார்த்தாரு, கரெக்டாக வருது அவர் சொன்ன மாதிரியே. ஆ மண் மண் கருப்பு வருது, அப்புறம் வெள்ளை வருது, அப்புறம் அந்த கண்ணாடி மாதிரி ஒரு இது வருது.
பால் கலர் மாதிரி பால் கலர் மாதிரி போயிருக்குதுல்ல,
எனக்கு கொஞ்சம் பயமாகி போச்சு. அது அந்த கண்ணாடி இது வந்து கொஞ்சம் சிவப்பாக இருந்ததா?
அதுதான் முக்கியம்.
ஆ அது சிவப்பு வரக்கூடாது, மொத்தம் ஃபுல்லாக சிவப்பாக வரக்கூடாது இல்லை?
அது அது வந்ததுனால தான் பால் கலர்ல தண்ணி போச்சு, கவனிச்சியா?
ம் ம்.
அது வந்து அந்த மாதிரி வருதுன்னாவே அந்த மாதிரி பாயிண்ட்டை ஓட்டிக்கினே இருந்தோம்னா விழுந்துக்கினே இருக்க மாட்டோம்.
பிரவீன் ஊரும் சிவப்பு தானேண்ணா வருது?
அது வேற சகப்பு.
அப்படியா?
அது மேட்டு பூமியில இருக்கிற சுண்ணாம்பு கற்கள்ல இருக்கிற அது ஒரு வகையான சகப்பு.
ஆ.
அதுல வந்து சுண்ணாம்பு தன்மைகள் அதிகமாக இருக்கும்போது அதுல வர்ற தண்ணி வேற.
ம்.
இதுல பிளாக் இருக்குது பாரு, அது ரொம்ப முக்கியம். பிளாக்கு ஒயிட்டு ரோஸ் கலந்துச்சுன்னா பக்காவா இருக்கும்.
ம். ம்.
இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா பிளாக் உடஞ்சிருக்குது, அதை காமிச்சிருக்குற அப்படி அவர் பார்த்து நானு
ம்.
ஒரு ஐம்பது அடி ஒரு ஐம்பது செகண்ட் அனுப்பிச்சிருந்தார் வீடியோ.
பெரிய கல். ஆ ஆ ஆ.
அந்த பிளாக் உடஞ்சிருக்கிறத மட்டும் சும்மா அப்படி போட்டு காட்டினாரு.
ம் ம்.
செம்மையா இருந்தது. அப்பவே எனக்கு இதை விடக்கூடாது, இவங்க என்னன்னா சொல்லி மாட்டான், ஐநூற்றம்பது அறுநூறு அடிக்காத விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ. ம்.
சரி காசு இல்லைன்னு சொல்லவே சரின்ட்டு முந்நூறு நிறுத்தி போடுறேன்னா அப்படியா,
ம்.
சரி நாமளும் போஸ்ட் பண்ணக்கூடாது, எப்படி எப்படி இருக்குதோ அவங்களுடைய கஷ்டம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாயிட்டேன்
ம் ம்.
சும்மா. அதுக்கப்புறமா தான் வேடிக்கையே நடந்துக்குது எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே பாயிண்ட்டு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு.
ம் ம் ம்.
நான் சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த பாயிண்ட் வந்து தண்ணியோட அளவுக்கு எனக்கு குறைவாக தெரியுது,
ம்.
ஒன்றாவது பாயிண்ட்டு, இதை விட அது நல்லா தெரியுது அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அதில் போட்ட அடிக்கணக்கெல்லாம் எனக்கு சாத்தியமான்னு சொல்லிட்டு டவுட் வந்துச்சு,
ம் ம் ம்.
என்னடா இது இப்படி காட்டுது இதுலன்னு சொல்லிட்டு
ம்.
சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆ.
அதில் என்ன ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான். எல்லார்கிட்ட அங்கே சொல்லும்போது நான் அதை வீடியோ எடுத்துட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
எப்படி?
பேசிட்டு இருந்தேன்ல எத்தனை அடியில் கிடைக்கும், என்ன கல் வரும்னு.
ஆமாம். ஆ அது சொல்லாத விட்டீங்க.
என் துரதிருஷ்டம் என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனது தான் பிரச்சனை அங்கே.
என்ன பண்ணுறது உனக்கு? அது யோசனை சார்ஜர் இல்லாதனால போயிடுச்சு.
மேட் மேட்ரு என்னன்னா, நம்ம கூட ஒரு பாயிண்ட் ஒரு சில நேரம் லைஃப்பில் தவறி போடும், அது வேற விஷயம்.
ம். அது உண்மைதான், யாராக இருந்தாலும்.
ஆமாம். ஆனால் ஒரு பாயிண்டில் ஒரு மேல் மட்டத்தில் இருக்கிற மண்ணை வச்சு உள் மட்டத்தில் எப்படி தண்ணி வருங்கிறத எவ்வளோ குழு அழகாக கொடுத்துன்னு தெரியுமாங்க அவங்களுக்கு.
ம். அவங்களே ஒன்று ஒன்று பேசுறது கொஞ்சம் கேட்டிருந்தேன்.
ஆ
நீ பேசுறது அவங்களே கொஞ்ச நேரம் ஆச்சரியப்பட்டு பேசியிருந்தாங்க.
அவங்க ஆச்சரியப்பட்டு பேசுனதும் முக்கியம் இல்லை,
ம்.
அந்த அளவுக்கு அங்கே நடந்துச்சு பாரு, அதுதான் இப்போ ரொம்ப சிறப்பான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. நீங்களோ இல்லை யாருமோ தண்ணி இங்கே கிடைக்கும் இல்லை கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தா கூட அந்த கருத்தெல்லாம் நான் எடுத்துக்கின்னு இருக்க மாட்டேன்.
ம் ம் ம். இல்லை, தண்ணி கிடைக்கும் அது.
கல்ல பா அந்த ரோட்டை விட்டு திருப்பதி ரோட்டை விட்டு கீழே இறங்கும் போதே கல் தெரிஞ்சுது பார்த்தியா?
ஆ, அதுதான் அதை பார்த்து பேச தான் உனக்கு சந்தோஷம் வந்துச்சு.
நேர்ல அடி இந்த பாயிண்ட் அடிக்கிறோம். இன்னைக்கு புதன் நட்சத்திரம் வேற, இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
ம்
உண்மையிலேயே நான் அந்த புதன் நட்சத்திரத்துல ஓட்டி அடுக்கடுக்கா தண்ணி பார்த்துக்கிறேன் நிறைய டைம்.
ம்.
புதன் மீனத்துல இருக்கும்போது புதன் நட்சத்திரத்துல போடணும் அப்படின்றது தான். யார் ஓட்ட போறாங்கன்னு இருந்தேன். ஆனா நினைச்சே பார்க்கல, திடீர்னு பாயிண்ட் வந்துச்சு, திடீர்னு மேட்டர் முடிச்சிட்டாங்க.
அவ்வளோ அப்படி தான் இருக்கணும். நீங்களும் டக்குன்னு அங்கேயே கணக்கு போட்டு அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டீங்க. வெயிட் பண்ண வைக்கல பாரு, அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது.
நான் ஏன் உடனே கொடுத்தேன்னா கல் தெளிவாகி போச்சு. அது கன்ஃபார்மாக எப்படி பார்த்தாலும் கேப் வரும். கீழ் மட்ட கேப் வீதோ இல்லையோ, நம்ம அடிக்கணக்கு போட்டு எடுக்கிறோமோ அது கரெக்டாக வருதோ இல்லையோ, ஒரு நேரம் தவறி போகுது, அது அப்பாற்பட்ட விஷயம்.
ம்
அது நம்ம பொருளை வச்சு முடிவு பண்ணுற சப்ஜெக்ட் ஆழ்மனதில்.
ம்.
இது கண்ணுக்கே தெரிஞ்ச மாதிரி கிழக்கு மேற்குல கல் போகுது, அவங்க நிலத்துல தான் உள்ளே போய் கிராஸ் ஆகுதுன்னு தெளிவாகி போச்சு.
சூப்பராக நேர் அது நேர் பகுதியிலே மாட்டிச்சு.
ஒரு வாரமாக அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. நம்ம தண்ணி தான் கட்டிக்கிறாங்க.
நம்ம தண்ணி தானா?
நம்மது தான் வராது, மோசம் பண்ணிட்டேன்.
ஏங்க நீயே பார்த்துன்னு தெரில.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை போல் விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.